தினமும் நடக்கும் சம்பவங்கள். லக்கி காதல், திடீர் காதல், திடீர் காதல், லக்கி காதல். என்ன புதுசாக இருக்கா? ஆமாங்க. ஒரு மளிகை கடையில் போய் நின்றுட்டு ஒரு பொருள் வாங்குறதுக்காக நின்றுக்கிட்டு இருந்தேன். அந்த கடையை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை, ஏகப்பட்ட ஸ்வீட்டுங்க, சின்ன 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 டப்பாக்கள்லாம் அடுக்கி வச்சுருக்கு. 5 பைசா 10 பைசாவுக்கு நம்ம அன்னைக்கு வாங்கினது இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு தெரியல. 1 ரூபா 2 ரூபாய்க்கு ஏகப்பட்ட ஸ்வீட்டுகள் அப்படியே டப்பா டப்பாவாக இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பார்க்கும்போது அப்படியே பழைய நினைவுக்கு போச்சு. அன்னைக்கு 5 காசு 1 காசு கொடுத்து அந்த மிட்டாய்களை வாங்கி சாப்பிட வசதிகள் கிடையாது, காசு கிடையாது. இன்றைக்கி காசு இருக்குது, அந்த மிட்டாயை வாங்கி சாப்பிட நிலமை கிடையாது. இதை தான் சொன்னேன், இந்த மிட்டாயெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அன்னைக்கு வாங்கி திங்கலான்னு ஆசைப்பட்ட போது கையில் காசு இல்லை, இப்போ கையில் காசு இருக்குது, ஆனால் வாங்கி சாப்பிட்டா இயற்கையான பிரச்சனை வந்துடுமோன்னு பயமாக இருக்குன்னு சிரித்தேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கவர் சொன்னார், ஆமாங்க எனக்கு கூட வெள்ளாட்டு கறி சாப்பிடணுன்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன், இப்போ கையில் காசு இருக்குது, ஆனால் வாங்கி சாப்பிட முடியாது. ஏங்க அப்படின்னு, நான் வள்ளலார் குரூப்பில் சேர்ந்துட்டேன், அதனால் கறி இது நான்வெஜ் எல்லாம் வெறுத்துட்டேன், வயசும் ஆகிட்டு இப்போ எனக்கு அது நல்லாவும் இருக்குது, நீங்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து ஒரு எம்ஐடியில் அந்த கடை ஓனர் அப்படியே வெளியே வந்தாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு. அப்போ இந்த கடைக்காரம்மா சரி போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. பக்கத்தில் அவங்கள வாழ்நாளில் இருந்து பார்த்த ஒரு பெரியவர், அண்ணாச்சி இன்னும் எம்ஐடி அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல அப்படின்னாங்க. அந்த அம்மா ஒரு மௌனமாக ஒரு சிரிப்பு சிரித்தாங்க. அது எம்ஐடி இல்லைங்க, குல தெய்வமா, அவங்களுக்கு வாழ்வு தந்த தெய்வமா. அப்படி அவங்க வாழ்க்கை வரலாறை கொஞ்சம் நினைவு கூர்ந்து அந்த பக்கத்தில் இருந்தவர் சொல்ல ஆரம்பித்தார். அண்ணாச்சி ஊரில் கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்த செல்ல பிள்ளையான், நல்லா ஆட்டம் போட்டவரான், அடங்காத பிள்ளையான். அப்புறம் திடீர்னு அந்த பருவ வயசு வந்த உடனே அவங்களுக்கு ஈக்குவல் வசதி உள்ள மாமா வீட்டு பொண்ணு மேலே ஆசை வந்துடுச்சு. அவர் போய் ஆசையை சொன்னால் அந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டான். உடனே இவருக்கு ரொம்ப குஷியான். அப்பா வீட்லேயும் வசதி இருக்குது, மாமா வீட்லேயும் வசதி இருக்குது, மாமா பொண்ணு வந்துட்டு சும்மா ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கேன். திடீர்னு பார்த்தா ஒரு வாழ்க்கையில் புயல் அடிச்சிச்சு. அந்த மாமா பொண்ணை அவங்க இன்னொரு ரிலேஷனில் நல்லா கவர்மெண்டில் ஒரு பேங்க் மேனேஜர் வந்து பொண்ணு கேட்டாங்க.
இவர் ஏற்கனவே ஊரில் கொஞ்சம் ஒரு நல்ல பேர் இல்லாமல் சுற்றினவருக்கு பொண்ணு கேன்சல் ஆகி போச்சு. இவர் கொஞ்சம் அந்தாரமாக சுற்றினவர்னு அருவாளை எடுத்துகிட்டு போய் ஏதோ மிரட்டி பார்த்தாராம், ஒன்றும் வேலைக்கு ஆகல, ஜெயிலுக்கு போனது தான் மிச்சமாக. இவருக்கு ஆதரவே குறைஞ்சி போச்சான். அந்த பொண்ணுக்கு ஒரு கவர்மெண்ட்டு நல்ல ஒரு பொசிஷனுக்கு மாப்பிள்ளையோட கல்யாணம் ஆகி போச்சு. டாட்டா காமிச்சிட்டாங்க. மனுஷன் வெறுத்துட்டாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தார், கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனி ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னைக்கு வந்துட்டாராம். சென்னைக்கு வந்து ஏதோ ஒரு வாழ்க்கை வாழணும், இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ அந்த கடையில் இருக்க எம்ஐடி வண்டி ஒரு கையில் கொடுத்துருந்தாங்களாம். இந்த எம்ஐடியை கொண்டு அவங்க தெரிஞ்ச ஒரு வீட்டில் நைட்டில் விட்டுட்டு மறுநாள் காலையில் வந்து எடுப்பாங்களாம். அவங்களும் அவங்க ஊருக்காரங்களாம். அப்படி விடும்போது அங்கே வயசு பிள்ளைங்க இருந்திருக்காங்க. இவர் வண்டியை விட்டுட்டு வந்திருக்க நேரத்தில் சாவி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வருவார் போல். அந்த பிள்ளைங்க வீட்டில் யாரும் இல்லாத நேரம் இந்த பொம்பளை பிள்ளைங்க, இந்த வாழு பிள்ளைங்க என்ன பண்ணியிருக்கு, இவர் ஆம்பளை பிள்ளைகள ஊரில் தண்டகர்மமாக சுற்றினவரான், எதிர்கால திட்டங்களே இல்லாமல். அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்கள இந்த எதிர்கால திட்டம் இல்லாமல் சுற்றுற பிள்ளைங்களாம். ஏன்னா டிவைடிங், இவர் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர் இல்லையா. நல்லா ட்ரெஸ் பண்ணுங்களாம், நல்லா பேசியல் பண்ணுங்களாம், நல்லா அழகாக பார்த்துக்கிடுங்களாம், நம்மளை எவனாவது பார்க்குறான்னு பார்க்குமா, பார்க்குறவனுக்கெல்லாம் மார்க்கு போடுங்களாம், அப்புறம் கிண்டல் பண்ணிட்டு வாழ்க்கையை ஒரு கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம். இவர் மனசுல நினச்சிப்பாராம், நானும் உங்களை மாதிரி தான் பொறுப்பு இல்லாமல் சுற்றினேன், ரொம்ப அடி வாங்கிட்டேன், இனி வாழணும்னு முடிவு எடுத்துட்டேன். டேர்னிங் பாயிண்ட்டு, இளமையில் கஷ்டப்படாதவன் முதுமையில் கஷ்டப்படுவான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். நீங்கள் இன்றைக்கி வாழ்க்கையை உங்கள் அப்பாவுடைய வருமானத்தில் ஜாலியாக கழிக்கிறீங்க, 40 வயசில் நாறி போவீங்க அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஆமாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீட்டில் வசதி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்கால திட்டங்கள் இல்லாமல் வாழுகிறவங்களுக்கு ஒரு சோதனை கூட ஒரு திருப்பமாகும். அந்த திருப்பமே இல்லாமல் நல்லா சாப்பிட வேண்டியது, நல்லா ஜாலியாக இருக்க வேண்டியது சுற்றுறவங்களுக்கு 40 வயசில் அவங்க வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை உணர்ந்துக்கிட்டார். அப்போ திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வாழ்க்கை ஜாலி பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஆள் இல்லாத நேரம் பார்த்து இது ஒரு எம்ஐடி சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி போய் டப்புன்னு ஒரு இடத்துல இடித்து கீழே உளுந்து டேமேஜ் ஆகி போச்சான். உடனே பதட்டம். பக்கத்தில் இன்னொரு பொண்ணு இருக்குது, அதான் இந்த அம்மாவான் பாவப்பட்டது. ஏய் நீ இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டுன்னு சொல்லி மிரட்டியிருக்குங்க. அது ப முழிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு குடிக்கு அடிமையான், அதெல்லாம் மாமா பிள்ளைங்களாம். குடிக்க அடிமையினால இவங்களுக்கு கடை இல்லை, பொருளாதாரம் இல்லை, மாமா வீட்டை டிஃபன் பண்ணி தான் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
அதனால் அத்தையினாலையும் மாமா பிள்ளைங்கனாலையும் இதுங்களுக்கு கொஞ்சம் சோதனை கொடுத்தாலும் இதுங்களுக்கு ஒரு வழி இல்லை. ஏன்னா இதையும் விட்டு போனால் இதுவும் கிடைக்காதுங்கிறதுனால சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் வர்ற நேரத்தில் இந்த பிள்ளை மேலே பழியை போட்டிருக்காங்க. இது ப நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த அம்மா. அவர் வந்தவர் பார்த்துருக்காரு, வண்டியை உடைச்சது கண்டிப்பாக இந்த பிள்ளைங்கிறதுல முடிவு பண்ணிக்கிட்டாரு. அந்த பிள்ளைங்கள்லாம் இந்த ஆளை மாட்டி விட்டு அப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. உடனே இவர் அந்த பிள்ளையை பார்த்து, வண்டி ஓட்ட உனக்கு ஆசையாமான்னாராம். ஆமான்னாராம். வான்னு கூப்பிட்டு வண்டியை ஸ்டாண்டு போட்டு பின்னாடி ஒரு கல்லை வச்சு வண்டி எப்படி ஆன் பண்ணணும், எப்படி திருப்பணும், எப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், முன்னாடி எப்படி போகணும், பின்னாடி எப்படி போகணும், அந்த இடத்துல நின்று ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருந்தாராம். ஸ்டாண்டிங் போட்டு. அது பக்கத்துலேருந்து அதுங்கெல்லாம் வந்துச்சு, நீங்கள்லாம் போங்க, நீங்கள்லாம் வாழ்க்கையில் வசதியாக வாழ போகிறவங்க, இது கஷ்டப்பட்ட பிள்ளை, அது ஆசைப்பட்டுச்சு, அதனால் நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அப்படி ஓட்டணும், இப்படி ஓட்டணும், இப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், ஆக்சிலேட்டர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாண்டிங் நின்றுலேயே ஒரு வண்டி மூவ்மெண்ட் மாதிரி அப்படியே கற்றுக் கொடுத்துருக்காரு. கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணு ஆர்வத்தில் பயத்துலேயும் அப்படியே முறுக்கி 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 அந்த வண்டி பேலன்ஸ் ஆனோன்னா இப்போ ஓட்டு அப்படின்னாப்புல. ஏற்கனவே அந்த பொண்ணு சைக்கிளும் ட்ரை சைக்கிளும் ஓட்டினால டக்குன்னு மூவ் ஆகிடுச்சா வண்டி. அப்புறம் பின்னாடி வண்டியில் ஏறி உட்காந்தாராம். அந்த பொண்ணுக்கு ஒரு பதட்டமாக, ஏன்னா இவர் ஒரு வயசு பையன், அது ஒரு வயசு பொண்ணு, வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தாரு, இப்போ வண்டியில் ஏறி உட்காந்துட்டு ஓட்டுன்னாராம். அம்மா அங்கே இருக்காங்கன்னா வீட்டில் இருக்காங்க, நிறையா வண்டியை வீட்டுக்கு ஓட்டுனாங்களாம். நிறையா வீட்டில் போயிட்டு உங்கள் பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கல்யாணம் பண்ணி தருவீங்களான்னு கேட்டோன்னா அவங்களுக்கு பயங்கர சந்தோஷமாக. ஏன்னா அவர் வசதிக்கு ஊரில் எவ்வளோ வரதட்சணை வாங்கல கூட கல்யாணம் பண்ணலாமா. இவருக்கு பிடிச்சி போன உடனே அவங்க அவங்க தம்பி அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்லி கல்யாணத்தை முடிச்சிட்டாங்களாம். இவர் அதுக்கு பிறகு அவங்க மாமா பொண்ணு ரெண்டு தம்பிங்களை வச்சுக்கிட்டு கடையில் வேலை செய்துட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன கடையை வச்சு கொடுத்துருக்காரு. சாயந்தரத்தில் வந்து கடையை நடத்தியிருக்காரு. கடை நல்லா நாளுக்கு நாள் வளர்ந்துருக்கு, வசதி வாய்ப்புகள் வந்துடுச்சு, ஹோல்சேல் கடையெல்லாம் ஆயிடுச்சு. என்ன ஆனாலும் அந்த எம்ஐடி வண்டியை மட்டும் இன்னும் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த அம்மாவும் டெய்லி போவாங்களாம், அந்த வண்டியை நல்லா துடைப்பாங்களாம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். சவுண்டு வித்தியாசம் இருந்தால் உடனே மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிருமா. அந்த வண்டியை ஓட்டலைனாலும் கூட வண்டியை டெய்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம், துடைப்பாங்களாம், சுத்தமாக வச்சுருக்காங்களாம். இவங்களால இன்றைக்கி எத்தனை வண்டி வாங்கினாலும் அவரு ஓட்டுறது அந்த எம்ஐடி தானே. பாருங்கள், அந்த எம்ஐடியை வந்து அந்த பிள்ளைங்க ஓட்டி உடச்சிட்டு இந்த பிள்ளை மேலே பழியை போட, இந்த பல்ல பதட்டத்தில் அதை ஏற்றுக்கிட, கடைசியில் அதை உணர்ந்து அந்த சூழ்நிலையை உணர்ந்து அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி இன்றைக்கி வாழ்க்கையில் நல்லா இருக்கார். இந்த ஆட்டம் போட்டதுங்கள ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாது. இளமையில் கஷ்டப்படாதவன் முதுமையில் கஷ்டப்படுவான். இந்த அம்மா இளமையில் கஷ்டப்பட்டாங்க, முதுமையில் சந்தோஷமாயிட்டாங்க. அந்த மாமா பிள்ளைங்க இளமையில் கஷ்டப்படாமல் ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டினது. ஒரு நிர்வாகத்தையும் வாழ்க்கையும் வர்ணம் பண்ண தெரியாமல் ஒரு வளர்ச்சிகள் இல்லாத வாழ்வியலை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம். இவங்களோ கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த எம்ஐடி வண்டியை இன்னும் நினைவு கூர்ந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். அந்த அம்மாவை பொறுத்தளவு அந்த எம்ஐடி தான் குலதெய்வம், குலதெய்வம், காதல் தெய்வம். வாழ்க வளமுடன். அல்லேலூயா, ஆமென்.